அனைவருக்கும் வணக்கம். சசிகலா நடராஜன், VK Sasikala, இப்போது சின்னம்மா. தமிழக அரசியல் களத்தில் இப்போது உச்சரிக்கப்படும் பெயர். இனி அதிமுகவினரின் வேதவாக்காக தெய்வ தாயாக திகழப்போகிறது. யார் இந்த சசிகலா நடராஜன் எனும் VK Sasikala எனும் சின்னம்மா? மன்னார்குடி வகையராக்களில் இருந்தே தொடங்குவோம். சசிகலாவுடன் பிறந்தவர்கள் 5 பேர். சகோதரர்கள் வினோதகன், திவாகரன், சுந்தரவதனம், ஜெயராமன் மற்றும் சகோதரி வனிதாமணி. சசிகலா நடராஜன் தம்பதியினருக்கு குழந்தைகள் இல்லை. சகோதரர்களின் மனைவிகள், குழந்தைகள் மற்றும் சகோதரியின் குடும்பங்களே சசிகலாவின் மன்னார்குடி வகையராக்கள். இந்த வகையராக்களில் சசிகலாவின் வலதுகரமாக இப்போது இருப்பவர் சிவகுமார். சசிகலாவின் அண்ணன் சுந்தரவதனத்தின் மகள் பிரபாவின் கணவர்தான் இந்த சிவக்குமார். இவர்தான் மன்னார்குடி வகையராக்களின் அனைத்து நிறுவனங்களையும் நிர்வகித்து வருகிறார். இக்கம்பெனிகளில் ஜாஸ் சினிமாஸ் மற்றும் ஜெயா டிவியின் மாஸ் சாட்காம் ஆகிய இரண்டில் சசிகலா முக்கிய பங்குதாரர். அதேபோல் சசிகலாவின் மற்றொரு சகோதரர் ஜெயராமனின் மருமகன் கே கார்த்திகேயனும் மன்னார்குடி வகைராக்களின் பெரும்பாலான கம்பெனிகளின் போர்டில் இடம்பெற்றிருப்பவர். முதலில் மிடாஸ் மதுபான தொழிற்சாலை. ஜெயலலிதா இரண்டாவது முறையாக முதல்வரான போது 2002ஆம் ஆண்டு இத்தொழிற்சாலை அமைக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் சிறுமாத்தூர் கிராமத்தில் மிடாஸ் தொழிற்சாலை அமைந்துள்ளது. அதிமுக ஆட்சியில்தான் என்று இல்லை, திமுக ஆட்சியிலும் கூட மிடாஸ் தொழிற்சாலையில் இருந்து சரக்குகள் தமிழக அரசின் டாஸ்மாக் கடைகளுக்கு கொள்முதல் செய்யப்படும். அடுத்து ஜாஸ் சினிமாஸ். மன்னார்குடி வகையராக்களுக்கு சொந்தமான சிக்னட் எக்ஸ்போர்ட் நிறுவனம் மற்றும் ஜாஸ் சினிமாஸ் இரண்டும் தலா 48.4% பங்குகளை வைத்துள்ளன. ஜாஸ் சினிமாவின் ஒரிஜினல் ஓனர்களான MR Anbukkarasu, S நாகையனிடம் எஞ்சிய பங்குகள் உள்ளன. ஜாஸ் சினிமாஸில் சிவகுமார், கார்த்திகேயன் இருவருமே போர்டில் உள்ளனர். அடுத்து மாவிஸ் சாட்காம். 1998ஆம் ஆண்டு ஜெயா டிவியை தொடங்கியது மாவிஸ் சாட்காம். இதன் போர்டில் சிவகுமாரும் கார்த்திகேயனும் இடம்பெறவில்லை. ஆனால் சிவகுமாரின் மனைவி பிரபா சிவகுமார் தான் நிர்வாக இயக்குனர். பிரபாவின் சகோதரி அனுராதாவும் ஜெயா டிவியின் முக்கிய நிர்வாகிகளில் ஒருவர். அனுராதா சசிகலாவின் சகோதரி வனிதாமணியின் மூத்த மகனான டிடிவி தினகரனை திருமணம் செய்துள்ளார். இந்நிறுவனத்தில் 81% பங்குகளை வைத்திருப்பவர் சின்னம்மா சசிகலா. சிக்னட் எக்ஸ்போர்ட்ஸ் மற்றும் ஜாஸ் சினிமாஸ் நிறுவனங்கள் ஜெயா டிவியின் மாவிஸ் சாட்காமில் தலா 4% பங்குகளை வைத்துள்ளன. எஞ்சிய பங்குகள் மன்னார்குடி வகைராக்களிடம் உள்ளன. அடுத்து சிக்னட் எக்ஸ்போர்ட்ஸ். சசிகலாவின் கணவர் நடராஜன் வகையறை சேர்ந்த குலோத்துங்கம் மற்றும் சண்முகம்தான் இக்கம்பெனிகளின் பங்குகளை வைத்துள்ளனர். மிகப்பெரிய அளவிலான பிசினஸில் இக்கம்பெனி ஈடுபடவில்லை. இந்த நிறுவனம் ரூபாய் 5.76 கோடி கடன் வாங்கி அதில் ரூபாய் 2.66 கோடிக்கு மிடாஸ் பங்குகளையும் ரூபாய் 2.56 கோடிக்கு மாவிஸ் சாட்காம் பங்குகளையும் வாங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ ஜெயா ஃபைனான்ஸ். மன்னார்குடி வகையரா இளவரசி வசம் 90% பங்குகள் உள்ளன. இந்த நிறுவனம் நீண்டகால கடனாக ரூபாய் 15.97 கோடி வாங்கியுள்ளது. இவை மட்டுமின்றி Curio Automark, a world rock, Aviri properties, fancy steels, cottage field resorts, Srihari Chandra estates, Khazana Finvest போன்ற நிறுவனங்களில் மன்னார்குடி வகைராக்களின் பிசினஸ் வலதுகரங்களான சிவகுமாரும் கார்த்திகேயனும் இயக்குநர்களாக உள்ளனர். ஜெயலலிதா என்னும் ஜெயலலிதா முதல்வர் பதவி வகித்ததை பயன்படுத்தி மன்னார்குடி வகையராக்கள் உருவாக்கிய கம்பெனிகள் இவை. இவற்றின் ஏகபோக முதலாளிகளான தொழிலதிபர் சின்னம்மாதான் இனி அதிமுகவுக்கும் ஓனராக போகிறார். நன்றி.